அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தல்கள் ஆணைக்குழு தகவல். கையும் களவுமாக சிக்கிய அரசு அதிகாரிகள் வெளியான பகீர் தகவல். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. நாடு பூராகவும் முன்னெடுக்கப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பு. 1241 பேர் அதிரடி கைது. யாழ் செம்மணி சேத்துப்பாத்தி மனித புதைக்குழி விவகாரம் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. விடுதலை புலிகள் இயக்கத்தின் முக்கிய உறுப்பினர் துப்பாக்கியுடன் கைது. பாடசாலை மீது விழுந்த விமானம், 19 மாணவர்கள் உயிரிழப்பு. யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் விசாரணைகள் நேற்றைய தினம் முதல் காவல்துறையினரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய அகழ்வின் போது மேலும் 7 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் 16ஆம் நாள் அகழ்வின் போது முதலாவது புதைக்குழியின் 4 எண்புக்கூட்டு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இரண்டாவது புதைக்குழியில் 3 மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனவே குறித்த பகுதியிலிருந்து 65 எண்புக்கூட்டு தொகுதிகள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. மேலும் தொடர்ந்து 17வது நாளாக அகழ்வு பணி இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 7 மாத காலப்பகுதிக்குள் மாத்திரம் இலஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் 31 அரசாங்க அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கமைய நடப்பு ஆண்டின் தற்போதைய வரையான 7 மாத காலப்பகுதிக்குள் அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் இலஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் 44 சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன் மூலம் 31 அரசாங்க அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் பாடசாலை அதிபர்கள், காவல்துறையினர், உத்தியோகத்தர்கள், தொழில் திணைக்கள உத்தியோகத்தர்கள், மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் உள்ளடக்கியுள்ளனர். மேலும் இதற்கிடையில் இலஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழுவிற்கு நடப்பு ஆண்டில் மட்டும் 2138 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பான விடயங்களை பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தாரெனில் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து உரிய தகவல்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், சக்தான் மற்றும் நவ்பர் மவ்லாவி ஆகியோரே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள். இவர்களில் சக்ரான் இறந்துவிட்டார். அத்துடன் FBI, Interpol ஆகியவற்றிற்கு கூட கண்டுபிடிக்க முடியாமல் போன பிரதான சூத்திரதாரி ஒருவர் இருந்தால் அவர் பற்றி தகவல் வெளியிடாமல் இருப்பது ஏன்? இது பாதிக்கப்பட்டு கத்தோலிக்க மக்களை அவமதிக்கும் செயல் என்றே தாம் கருதுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எனவே எப்படியான பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கின்றார்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வாறு பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனால் தம்மால் போலியான கருத்தே சமூக மயப்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் முன்னிலையில் அரசு தெரிவிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நாட்டில் உப்பின் விலை சடுதியாக குறைவடைந்துள்ளது. இதன் பிரகாரம் உப்பின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளமையால் தமக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் கனமழையால் நாடு முழுவதும் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் இந்தியாவின் குஜராத்திலிருந்து உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் புத்தளம் உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது உப்பு அறுவடை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் உப்பு உற்பத்தியாளர்கள் 50 கிலோ இந்திய உப்பை 4000 ரூபாவிற்கு வாங்கும் அதே வேளையில் புத்தளத்தில் 50 கிலோ உப்பு மூட்டையின் விலை 1800 முதல் 2000 வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதுகுறித்து புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரமேஷ் பதுரின் கருத்து தெரிவிக்கையில், இந்தியாவில் இருந்து உப்பு இறக்குமதி செய்ததே இலங்கையில் உப்பு விலை குறைந்தமைக்கு பிரதான காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் புலமை பரிசில் விண்ணப்பதாரிகளின் தகவல்களில் ஏதேனும் திருத்தம் மேற்கொள்ள வேண்டியிருப்பின் ஜூலை 25ஆம் தேதி தொடக்கம் 2025 ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை நிகழ்நிலையில் அதனை மேற்கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் பிரகாரம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumara Liyanage தெரிவித்துள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் முறையாக நடைபெற்று வருகின்றன எனவும் பரீட்சை மத்திய நிலையங்கள், பரீட்சை வினாத்தாள்கள் மற்றும் பரீட்சாதிகளின் அனுமதி அட்டைகள் தொடர்பான வேலை திட்டங்கள் திட்டமிட்டபடி முன்னெடுக்கப்படுகின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேற்படி பரீட்சை 2025 ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இப்பரீட்சைக்காக விண்ணப்பித்த சகல பரீட்சார்த்திகளினதும் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலை அதிபர்களுக்கு தபாலில் அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் இதுவரையில் அனுமதி அட்டைகள் கிடைக்கப்பெறாத பாடசாலை அதிபர்கள் இணையதள பக்கத்தினூடாக பிரவேசித்து தமது சேவையின் கீழுள்ள எக்ஸாம் இன்ஃபர்மேஷன் சென்டரின் மீது சொடுக்குவதன் மூலம் அவர்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலமோ அனுமதி அட்டைகளை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumara Liyanage தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் எந்தவித திட்டங்களையும் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் எந்தவித திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் RM Jayewardene தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் மீண்டும் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக அண்மை காலமாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் அத்தகைய தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அத்தகைய கட்டுப்பாடுகளை விதிப்பது தொடர்பாக எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட வரிகள் ஊடாக 200 பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பின்னர் ராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட நபர் ஒருவர் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பேலியாகொட போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்றச்செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் குறித்த நபர் துப்பாக்கியை பெற்றதாக தம்பசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சிவப்பு நிற கார் ஒன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்து தங்களிடமிருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையில் தங்கியிருக்குமாறும் கூறி சென்றுள்ளனர். 2025ஆம் ஆண்டு இலங்கை முதலீட்டு சபை 54 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் வணிக அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த திட்டங்களில் மொத்த மதிப்பு 569 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று, இதில் 507 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஏற்கனவே நாட்டில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது இது 101% அதிகரிப்பு என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜூன் மாதத்தில் பணவீக்கம் சற்று குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. மே மாதத்தில் 0.6% இருந்த பணவீக்கம் ஜூன் மாதத்தில் 0.3% குறைந்துள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிடுகின்றது. மேலும் மே மாதத்தில் 5.9% இருந்து உணவு பணவீக்கமும் ஜூன் மாதத்தில் 4.2% குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் கணவனால் தீமூட்டி எரிக்கப்பட்ட குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் வடமராட்சி தன்னாலை பகுதியில் சேர்ந்த பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதற்கமைய குறித்த பெண் கடந்த 17ஆம் தேதி தீயில் எரித்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேச விமானப்படைக்கு சொந்தமான F-7PGI பயிற்சி விமானம் நேற்றைய தினம் வழக்கமான பயிற்சிக்காக புறப்பட்டு சென்ற நிலையில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்தில் 19 பேர் பலியாகியுள்ளதுடன் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் நேற்றைய தினம் அந்த விமானப்படையின் கட்டுப்பாட்டை இழந்து டாக்காவில் உள்ள உத்தரா பகுதியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரி வளாகத்தில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். விபத்து நடந்த சமயத்தில் கல்லூரியில் மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் இந்த விமான விபத்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தன்கர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உடல்நல காரணங்களை மேற்கோள் காட்டி அவர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளில் ராஜ்யசபையின் தலைவராக அவர் கூட்டத்தை நடத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ளது. அவரது பதவி விலகல் கடிதம் இந்திய அரசியல் அமைப்பின் பிரிவு 67 படி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் முன்னுரிமையாக்குவதாகவும் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவதற்காகவும் இந்திய அரசியலமைப்பு பிரிவு 67 படி நான் உடனடியாக குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து விலகுகின்றேன் என அவர் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைகளுக்கான தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 3 அல்லது 4 வருடங்களுக்கு தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்பில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்ததாக ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரி ஒருவரை ஊடகம் ஒன்று தொடர்பு கொண்டு வினவிய போதே தேர்தல்கள் ஆணைக்குழு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எனினும் சட்ட சிக்கல்கள் தடையாக உள்ள நிலையில் அதனை நாடாளுமன்றத்தினூடாக நிவர்த்திப்பதாக அரசாங்கமும் உறுதியளித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறித்த கருத்தை வெளியிட்டிருப்பார் என தாம் நம்பவில்லை என அந்த உயர் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆணைக்குழுவின் தலைவரை இது தொடர்பில் நேற்று காலை தொடர்பு கொண்டு கேட்டபோது தாம் தேர்தல்கள் நடத்தப்படாது என்ற கருத்தை வெளியிடவில்லை என்றும் தவறாக பகிரப்படும் இந்த செய்திக்கு மறுப்பை தாம் ஊடகங்களுக்கு வெளியிட்டதாகவும் அவர் தெரிவித்ததாக குறித்த அதிகாரி கூறியுள்ளார். மேலும் தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற வகையில் தாம் தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தத்தை தொடர்ந்தும் அரசாங்கத்திற்கு வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு பூராகவும் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 1241 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நடவடிக்கையின் போது 2,54,679 மில்லிகிராம் ஐஸ் மற்றும் 1,12,567 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 37,38,356 மில்லிகிராம் கஞ்சா காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் 7,922 வாகனங்கள் மற்றும் 6,545 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனுடன் நேரடியாக குற்றங்களில் ஈடுபட்ட 18 நபர்களும் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக 321 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 2025 ஏப்ரல் 13 முதல் நாடு முழுவதும் விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.